Hi friends, welcome to Puthumai Samayal Ulagam. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது, இங்கே பாருங்கள், எங்கள் சிஸ்டர் வீட்டுக்கு வந்திருக்கிறேன். இவ தான் எங்கள் ப்ரோவோடைய டாட்டர். இவ தான் இன்றைக்கி வந்து சமையல் உங்களுக்கு செஞ்சு காட்ட போகிறா. என்னன்னு பார்த்தீங்கன்னா, கோழியோடைய கால் இருக்கு இல்லையா, அதை வந்து 65 போட போகிறோம். அது எப்படின்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இவ தான் ஃபுல் வீடியோவை பண்ண போகிறா. இன்றைக்கி எப்படி பண்ணுறான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்னைக்கு வந்து புதுமை உலகம் சமையலில் வந்து நம்ம வந்து சிக்கன் தோல் வந்து வாங்கும்போது தோலெல்லாம் ரிமூவ் பண்ணிட்டோம் கடையில் வாங்கும்போது. அதுக்கப்புறம் நகத்தை கட் பண்ணிட்டு மஞ்சத்தூள், உப்பு, கல் உப்பு போட்டு வாஷ் பண்ணிக்கிட்டோம். இனிமேல் வந்து மசாலாலாம் போட்டு நம்ம வந்து ரெடி பண்ண போகிறோம். சிக்கன் 65 செய்ய போகிறோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். லெமன் புழிஞ்சிக்கலாம். ஓகே, லெமன் புழிஞ்சிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட், லெமன் புழிஞ்சிக்கலாம். நம்ம சோயா சாஸ் ஊற்றிக்கலாம். ஓகே, சோயா சாஸ், இஞ்சி பூண்டு பேஸ்ட். ஓகே, மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். சிக்கன் மசாலா போட்டுக்கலாம். தேவைக்கேற்ப போட்டுக்கலாம். தேவைக்கேற்ப காரத்தூள் போட்டுக்கலாம். பாருங்க, ஃபுட் கலர் போட்டுக்கலாம். சிறிதளவு ஃபுட் கலர் போட்டுக்கலாம். தேவைக்கேற்ப தயிர் போட்டுக்கலாம். நம்ம இப்போ மிக்ஸ் பண்ணலாம். தேவைக்கேற்ப உப்பு போட்டுக்கலாம். நம்ம பாருங்க, மசாலா ஒன்று போல் சேரணும். நீங்களாம் ஃப்ரீயாக இருக்க டைமில் இந்த மாதிரிலாம் செஞ்சு பாருங்கள், நல்லா இருக்கான்னு பாருங்கள். குழந்தைங்களுக்குலாம் ரொம்ப பிடிக்கும். இப்படி செஞ்சு கொடுங்க ஃப்ரீயாக இருக்க டைமில். காரம் நல்லா வந்து அந்த சிக்கனுக்குள்ளே உள்ளே ஏறினா மட்டும்தான் சாப்பிடும்போது ருசி இருக்கும். இதனுடன் 65 மசாலாவும் சேர்த்துக்கொள்ளுவோம். ஓகே, இப்போ வந்து கலந்துக்கலாம் நம்ம. இதனுடன் கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கொள்வோம். அப்போ தான் பொரிக்கும் போது சிக்கனோட மசாலாலாம் பிரியாமல் இருக்கும். கார்ன்ஃப்ளவர் மாவு. ஓகே, கார்ன்ஃப்ளவர் மாவை வந்து கலந்துட்டு ஒரு மணி நேரம் வரைக்கும் ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ணணும். அதுக்கப்புறம் நம்ம எடுத்து சிக்கன் 65 போடலாம். பாருங்கள், ஓகேவா? நீங்கள் ஃப்ரீயாக இருக்க டைம் சண்டே சாட்டர்டேலாம் செஞ்சுட்டாங்க உங்கள் பசங்களுக்கு. இது வந்து சூப்பராகவும் இருக்கும். 1 ஹவருக்கு முன்னாடி நம்ம வந்து மசாலா வந்து கோழிக்காலில் வந்து போட்டு ஊற வச்சுருந்தோம். இப்போ வந்து எண்ணெயில் போட்டு எடுத்துக்கலாம். பாருங்க, நம்ம திருப்பி போட்டுட்டோம். வெந்திருக்கு நல்லா.
இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்துக்கலாம்.
இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்துக்கலாம்.
Thank you.
கிறிஸ்பியாக இருந்திருக்கு. Thank you, welcome.